இந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிஷும் பிஷும் காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அவர் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். ஜால் கனவு பால் அவர் ஒரு காலத்தில் ஹோல் வச்சு கொண்டு வந்தார். அவர் ஹோல் பண்ணி சொன்னால் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த அமைச்சர் அவர்கள் இருந்தார். அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்தில் ilankumaran mp சொல்றார், அண்ணா நாங்கள் இதெல்லாம் கதைச்சு அவர் அந்த ஜானேன்ற ஜானேன்ற பாலத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்காரு. அந்த டேபிளில் யோ எந்த டேபிள்லையும் வச்ச வடையும் பட்டிசும் மிச்சம் இருக்கையில் தனக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவோம். நடந்த அவ்வளோ ப்ராஜெக்ட்னு தோண்டுவேன், அவ்வளோ ப்ராஜெக்ட் இனிஷியேஷன்ல இருந்து க்ளோஷர் வரைக்கும் லெசன் லேர்ன் ரிப்போர்ட் வரைக்கும் என்னோட தர வேணும். ஏனெண்டா எனக்கு அங்கே வடை பற்றி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கையில் தந்த டீயின் பாதியை தான் குடிச்சேன். ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அது நாலேஜ் இல்லையென்றா எனக்கு ஒரு அஞ்சு பேரை அது சம்மந்தமாக நாலேஜ் இருக்கிறார்கள் அட்வைஸுக்கு எடுத்து வச்சுக்கொண்டு பா அரசியலை செய்யணும். நாங்கள் நாலு பேரை என்பிபியும் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். நேர விஷயத்துக்கு வாரன். அதில் நாலு பேரில் ஒன்று வந்து எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள், மற்றது மூன்று மந்திரிமார், அதாவது வந்து எம்பிஸ் வந்து அனுப்பியிருக்கிறோம். அப்போ அதோட இன்னும் ரெண்டு தமிழ் எம்பிமார், நாங்கள் தமிழ் தேசியம் கதைக்கிற ரெண்டு எம்பிமாரை அனுப்பியிருக்கிறோம். ஒரு ஆள் அரசாங்கத்தை மூ நாலு பேர் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்தணும், ரெண்டு பேர் தமிழ் தேசியத்தை பிரதிநிதிப்படுத்துகிறோம், நான் மக்களை பிரதிநிதிப்படுத்துறேன். That's simple. சரிதானே? உங்களுக்கு தெரியும் இந்த மக்களோட பிரச்சனை மட்டும் தான் கதைக்கும். மக்களோட பிரச்சனைகளை அரசாங்கத்தின பிரச்சனையும் பெறும், இதுவும் பெறும், இது தமிழ் தேசியமும் பெறும். ஆனால் தமிழ் தேசியத்தை மட்டும் கதைச்சு கொண்டு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அங்கே வந்திருக்கிற அரசாங்க அரசு அதிகாரி எல்லாரும் அறிவு படைத்தவர்கள். அறிவு படைத்தவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தன்னிடம் அறிவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும் தானே அவருக்கு அறிவு இல்லை என்று. ஆனால் அதுக்காக அவர் அறிவு உள்ளவன்ட்டு கேள்வி கேட்க தடுக்கக்கூடாது. தனக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவான். அதை விட்டுட்டு தெரிஞ்சவன் ஒருத்தன் கேள்வி கேட்கல, அதை கேட்டது போல அரசு அதிகாரிகளை நாங்கள் விரட்டினப்ப உங்களுக்கே தெரியும், ஜால் கனவு பால் அவர் ஒரு காலத்தில் ஹோல் வச்சு கொண்டு வந்தார். அவர் ஹோல் பண்ணி சொன்னால் வைத்தியசாலையில் வேலை கிடைக்கும், ஒஃபிஷியலில் ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அவர் போய் அடிச்செல்லாம் வீடியோ இருக்குது, பார்த்துருக்கேன் நினைக்கிறேன். அப்போ ராஜகாரிய பாதாகிரியுமே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த அமைச்சர்கள் இருந்தார். அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்தில் எல்லா திணைக்களங்களும் இருந்தது. கடந்த அஞ்சு வருஷங்களில் கூட எல்லாத்தையுமே அமைச்சர் சொன்னதான் நடக்கும், அப்படிதான் இருந்தது. அப்போ இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்திருக்கலாம், அமைச்சர்கிட்ட ஹைக்கூடியலாக வேலை இருக்கலாம், அவற்றை வரப்பிரசாதங்களை வே வேண்டும் பண்ணுறதுன்னு இருக்கலாம். அதை வீட்டு சுச்சுவேஷன், அந்த டைமில் இந்த சுச்சுவேஷன். பட் ஆனால் அதுக்காண்டி அந்த டைமில் பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூக்குரலிட்டாலும் சரி, கல் எறிஞ்சாலும் சரி, நான் போய்க்கல ரோட்டுக்கு சூ துவக்க துவக்கால அந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிஷும் பிஷும் காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அவர் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். நடந்த அவ்வளோ ப்ராஜெக்ட்னு தோண்டுவேன், அவ்வளோ ப்ராஜெக்ட் இனிஷியேஷன்ல இருந்து க்ளோஷர் வரைக்கும், லெசன் லேர்ன் ரிப்போர்ட் வரைக்கும் என்னோட தர வேணும். தானே வேணும் இப்போ சட்டப்படி. அது சகல ப்ரொஜெக்டுகளும் என்னென்னு பார்த்து அதை அங்கங்கே அனுப்புவேன். அங்கே என்னென்ன மாதிரி ரோட்டு போட்டிருக்கணும், எந்த ரோட்டு போட்டிருக்கணும், எவ்வளோ கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், யாரு கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், எப்படி பிட் நோட்டீஸ் போட்டிருக்கணும், எப்படி பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் செய்திருக்கணும்னு சொல்லி எல்லாமே பார்ப்போம். பார்க்கல அனுர அரசாங்கம் ஊழலை பிடிக்குதோ இல்லையோ, அதுக்கு தானே நீங்கள் நாலு எம்பி மேலே அனுப்பினீங்க. அதில் வெளப்பக்கத்தில் இருந்த ilankumaran mp சொல்றார், அண்ணா நாங்களும் இதெல்லாம் கதை, அவர் அந்த ஜானேன்ற ஜானேன்ற பாலத்தை பற்றி கேட்டு கொண்டிருக்கார். அண்ணன் நாங்கள் ஒரு பாலம் ஒன்று கட்டுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம், ஜானை க்ராஸ் பண்ணுறதுக்கு அவன். ஸோ மக்கள் அடுத்த முறையாவது, அடுத்த முறை நான் அரசியல் செய்கிறான்னு எனக்கே தெரியாது, gowshalya செய்கிறான்னு எனக்கே தெரியாது. அடுத்த முறையாவது துணிஞ்சு கேட்கக்கூடிய, மக்களுக்காக கதைக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சாதான் ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன். அந்த டேபிளில் எந்த டேபிள்லையும் வச்ச வடையும் பட்டிசும் மிச்சம் இருக்கையில். ஆக வேணுமெண்டா படம் எடுத்தார்கள் படம் எடுத்துருப்பேன். எந்த டேபிளில் படையும் பட்டிசும் சாப்பிட இல்லை நான். ஏனெண்டா எனக்கு அங்கே வடை பற்றி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கையில் தந்த டீயின் பாதியை தான் குடிச்சேன். ஆனால் அங்கே முழு வடையும் கபலீகரம் பண்ணி முழு பட்டிசையும் கபலீகரம் பண்ணி போட்டு ஃபோனை காதில் வச்சு கொண்டு வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். அது சாப்பிட்டது பிள்ளையாண்டு இல்லை, அது சாப்பிட்றதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் கேட்டு கிட்ட போயிருக்கு. மிச்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்றது பார்த்துருக்கோம். எங்களோட மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அது நாலேஜ் இல்லையென்றா எனக்கு ஒரு அஞ்சு பேரை அது சம்மந்தமாக நாலேஜ் இருக்கிறார்கள் அட்வைஸுக்கு எடுத்து வச்சுக்கொண்டு பா அரசியலை செய்யணும். அதே மாதிரி எங்களோட மற்ற எங்களோட கயேந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு அது விளங்கலையென்றா யாராவது தெரிஞ்ச ஒரு ஆளை கேட்டுக்கொண்டு படிச்சு கொண்டு டிசிசி மீட்டிங் வரணும். தெரியாம வந்திருந்து கொண்டு அங்கே சிரிக்கிறது இங்கே சிரிக்கிறது, கேள்வி கேட்ட பிள்ளைன்றது, அரசு அதிகாரிக்கு எல்லாம் தெரியுமென்றது. அப்படி குவாலிஃபிகேஷன் பார்த்தா குவாலிஃபிகேஷன் என்ன கூட எப்படி வசதி, ஆனால் நாங்கள் அதை பற்றி கேட்க விரும்பல. குவாலிஃபிகேஷன் பார்த்து ஒரு ஆளை குறதற்ற நிலைமையில நான் இல்லை, செய்த ப்ராஜெக்டுகள் பிள்ளை என்றால் இல்லை நாங்கள் சரியாக தான் செய்திருக்கின்ற அந்த குவாலிஃபிகேஷன் கேட்பேன். என்னம்மா படிச்சிருக்கீங்க, அப்போ என்னென்னு இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் யார் உங்களுக்கு ஆற்ற இந்த கடிதம் ஒன்று இருக்குது, அந்த சிபாரிசு கடிதம் அந்த போஸ்ட் எழுதி எல்லாத்தையும் தோண்டுவோம். தோண்டிக நான் நினைக்கிறேன் வேலையில்லா பட்டதாரிகள் முழு பேருக்கும் வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண சொல்லுவோம்.